இந்தியாவில் A I நீதித்துறை அமைப்பு. தாமதமான நீதி முடிவுக்கு வருமா? பத்து ஆண்டுகள் நீதிக்காக காத்திருக்கிறீர்கள் என்று நினைத்துப் பாருங்கள். உங்கள் வழக்கு மீண்டும் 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 ஒத்திவைக்கப்படுகிறது என்று நினைத்துப் பாருங்கள். நீதிமன்றத்தில் உங்கள் கோப்பு தூசி படிந்து கிடக்க நீங்கள் வயதாகிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைத்துப் பாருங்கள். இன்று இந்தியாவில் ஐந்து கோடி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதாவது சுமார் பத்து கோடி மக்கள், பாதிக்கப்பட்டவர்கள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குடும்பங்கள் நீதிக்காக காத்திருக்கிறார்கள். தாமதமான நீதி நீதியே அல்ல. நாம் கேட்க வேண்டிய கேள்வி, வேகமாக வளர்ந்து வரும் நாடான இந்தியா மெதுவாக நகரும் நீதித்துறையை தாங்கிக் கொள்ள முடியுமா? இந்தியா உலகின் வேகமாக வளர்ந்து வரும் நாடுகளில் ஒன்று. ஆனால் நமது நீதித்துறை பல நேரங்களில் பல தசாப்தங்கள் எடுக்கும். சில வழக்குகள் ஒரு குழந்தையின் முழு கல்விக் காலத்தை விட நீளமாகச் செல்கின்றன. சாட்சிகள் விவரங்களை மறந்துவிடுகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் நம்பிக்கையை இழக்கிறார்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் முடிவில்லா அச்சத்தில் வாழ்கிறார்கள். மக்களின் நம்பிக்கை மெதுவாக குறைகிறது. இதுதான் நமது அரசியலமைப்பு வாக்குறுதியளித்த நீதியா? அல்லது செயற்கை நுண்ணறிவு மூலம் ஒரு மாற்றம் தேவைப்படுகிறதா? துணிச்சலான ஒரு முன்மொழிவு. இந்தியா A I உதவியுடன் செயல்படும் நீதிமன்ற அமைப்பை அறிமுகப்படுத்தினால் எப்படி இருக்கும்? மனித நீதிபதிகளை மாற்றுவதற்காக அல்ல, அவர்களை வலுப்படுத்துவதற்காக. ஒரு அறிவார்ந்த அமைப்பு. இது ஆயிரக்கணக்கான பக்கங்களை சில வினாடிகளில் படிக்க முடியும். முந்தைய தீர்ப்புகளை உடனே மேற்கோள் காட்ட முடியும். சட்டங்களையும் முன்னுதாரணங்களையும் பகுப்பாய்வு செய்ய முடியும். முரண்பாடுகளை கண்டறிய முடியும். வழக்கை ஒழுங்குபடுத்தி வழங்க முடியும். A I சோர்வடையாது. A I விடுமுறை எடுக்காது. A I பதவி உயர்வு அல்லது ஓய்வூதியம் கேட்காது. A I அரசியல் அழுத்தத்துக்கு தலைகுனியாது. A I லஞ்சம் ஏற்காது. அது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும்.
A I எப்படி நீதியை மேம்படுத்தும்? A I நீதிபதிகளின் பற்றாக்குறையை குறைக்க உதவும். வழக்குகளுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க உதவும். ஜாமீன் மனுக்களை விரைவாக பரிசீலிக்க முடியும். ஆதாரங்கள் புதிதாக இருக்கும் போதே விசாரணைகளை முடிக்க உதவும். பத்து ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவத்தை ஒரு சாட்சி எவ்வாறு தெளிவாக நினைவில் வைத்திருக்க முடியும்? வேகமான விசாரணையே நியாயமான விசாரணை. இது எளிமையானது, அணுகத்தக்கது, வெளிப்படையானது. A I நீதிமன்றங்கள் மூலம் வழக்குகளை ஆன்லைனில் தாக்கல் செய்யலாம். விசாரணைகள் இணை வழியாக நடத்தலாம். விசாரணைகள் இணைய வழியாக நடத்தலாம். பயணச் செலவு குறையும். மொழி தடைகள் நீங்கும். எந்த இந்திய மொழியிலும் வழக்குகள் நடத்தலாம். மொழிபெயர்ப்பு தாமதம் குறையும். செலவு குறையும். அதிக கட்டணம், வழக்கறிஞர் செலவில்லாமல் சாதாரண குடிமக்களும் உதவி பெற முடியும். அனைத்து பண பரிவர்த்தனைகளும் டிஜிட்டல் முறையில் யூபிஐ போன்ற முறைகள் மூலம் வெளிப்படையாக நடைபெறலாம். இது ஊழலை குறைக்கும். A I judicial system பாரபட்சமற்றது, அச்சமற்றது. A I பாரபட்சம் காட்டாது. A I ஆதரவோ விரோதமோ காட்டாது. A I அழுத்தத்திற்கு இடம் கொடுக்காது. அனைத்து நடவடிக்கைகளும் பதிவாகும். அனைத்து தீர்ப்புகளும் கண்காணிக்கக்கூடியதாக இருக்கும். மக்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். தேசிய மற்றும் பொருளாதார நன்மைகள். வேகமான நீதி என்றால் வணிகத் தகராறுகள் தகராறுகள் விரைவாக தீர்வு காணும். முதலீட்டாளர் நம்பிக்கை உயரும். சட்ட ஒழுங்கு மேம்படும். சமூக நிலைத்தன்மை வலுப்படும். மேலும் வேலை வாய்ப்புகள் உருவாகும். சட்ட தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு, டிஜிட்டல் கட்டமைப்பு இந்தியா உலகளவில் நீதிமன்றத்துறையில் புதுமையில் முன்னோடியாக மாறலாம். சமநிலை அணுகுமுறை. இது மனித ஞானத்தை அகற்றுவது அல்ல. மனித நீதிபதிகள் மையமாகவே இருக்க வேண்டும். A I உதவியாக செயல்பட வேண்டும். பகுப்பாய்வு செய்ய, ஒழுங்குபடுத்த, பரிந்துரைக்க. இறுதி தீர்ப்பு மனித நீதிபதிகளிடமே இருக்கலாம். தொழில்நுட்பம், மனித ஞானம், வேகம், நியாயம், புதுமை, பொறுப்புணர்வு கொண்டது A I judicial system.
ஒரு தேசிய அழைப்பு. இந்த யோசனை குறித்து தீவிரமாக சிந்திக்க வேண்டிய நேரம் இது. சட்ட நிபுணர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், கொள்கை கொள்கையை நிர்ணயிப்பவர்கள், நீதிபதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து விவாதிக்க வேண்டும். முன்முயற்சி திட்டங்கள் தொடங்கலாம். சோதித்து மேம்படுத்தி நவீனப்படுத்தலாம். ஏனெனில் தொழில்நுட்பத்தில் முன்னிலை வகிக்கும் நாடு நீதியில் பின்தங்கக்கூடாது. நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, தாமதமான நீதி நீதியே அல்ல. வேகமான நீதிக்காக செயல்படுவோம். வெளிப்படையான நீதிக்காக செயல்படுவோம். லஞ்சமில்லா நீதிக்காக செயல்படுவோம். இந்தியாவுக்கு வலுவான வேகமான நீதித்துறை தேவை என்று நீங்கள் நம்பினால் இந்த செய்தியை பகிருங்கள். விவாதத்தை தொடங்குவோம்.